டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 7th குடிமியல் முழுவதும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக 8th 9th complete பண்ணி கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. முதல் வினா, சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு எந்நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Option A England. ரெண்டாவது வினா, சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை உருவாக்கியவர்? சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை உருவாக்கியவர்? Option D A V. Dicey. மூன்றாவது வினா, சுவிட்சர்லாந்து நாட்டில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு? சுவிட்சர்லாந்து நாட்டில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி 1971. நான்காவது வினா, அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்று கூறும் அரசியலமைப்பு பிரிவு? அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்று கூறும் அரசியலமைப்பு பிரிவு? ஆப்ஷன் பி பிரிவு 21. ஐந்தாவது வினா, பலகட்சி ஆட்சி நடைமுறையில் உள்ள நாடுகளில் பொருந்தாதது? பலகட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடுகளில் பொருந்தாதது? Option D Britain. ஆறாவது வினா, உலகளவில் அதிக அரசியல் கட்சிகள் காணப்படும் நாடு? உலகளவில் அதிக அரசியல் கட்சிகள் காணப்படும் நாடு? Option A India. தேர்தல் சின்னங்கள் ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு? தேர்தல் சின்னங்கள் ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி 1968. எட்டாவது வினா, மகாராஷ்டிராவில் உள்ள சிவசேனா கட்சியின் சின்னம்? மகாராஷ்டிராவில் உள்ள சிவசேனா கட்சியின் சின்னம்? ஆப்ஷன் சி will அம்பு. 9. அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு? அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு? ஆப்ஷன் ஏ தேர்தல் ஆணையம். பத்தாவது வினா, ஆங்கிலேயரால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை? ஆங்கிலேயரால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை? ஆப்ஷன் டி புனித ஜார்ஜ் கோட்டை. 11வது வினா, ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஆளுநரை நியமிப்பவர்? ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஆளுநரை நியமிப்பவர்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். 12வது வினா, சட்டமேலவை உறுப்பினராவதற்கு எத்தனை வயது முடிவடைந்தவராக இருக்க வேண்டும்? சட்டமேலவை உறுப்பினராவதற்கு எத்தனை வயது முடிவடைந்தவராக இருக்க வேண்டும்? Option D 30. 13வது வினா, மாநிலத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர்? மாநிலத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர்?
ஆப்ஷன் சி ஆளுநர். 14வது வினா, அமைச்சர்களுக்கு இலாக்காக்களை ஒதுக்கீடு செய்பவர். அமைச்சர்களுக்கு இலாக்காக்களை ஒதுக்கீடு செய்பவர். ஆப்ஷன் டி முதலமைச்சர். 15வது வினா, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்பவர். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்பவர். ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். 16வது வினா, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது. உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது. ஆப்ஷன் பி 62. 17வது வினா, மாநில அரசு என்பது. மாநில அரசு என்பது 1 மாநில அரசின் துறைகள், 2 சட்டமன்றம். சரியான விடை ஆப்ஷன் சி 1 2 சரி. 18வது வினா, முதலமைச்சர் என்பவர். முதலமைச்சர் என்பவர். ஆப்ஷன் ஏ பெரும்பான்மை கட்சியின் தலைவர். 19வது வினா, அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர். அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர். Option A Johannes Gutenberg. Johannes Gutenberg. 20வது வினா, அகில இந்திய வானொலி தொடங்கப்பட்ட ஆண்டு. அகில இந்திய வானொலி தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் டி 1936. 21. உலகினை மக்களின் அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம். உலகினை மக்களின் அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம். ஆப்ஷன் பி தொலைக்காட்சி. 22வது வினா, பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர். பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர். ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். 23வது வினா, இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியவர். இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியவர். Option A Jyotirao Phule. அடுத்து 24வது வினா, மாநிலத்தில் மிக இளம் வயதில் அமைச்சரானவர். மாநிலத்தில் மிக இளம் வயதில் அமைச்சரானவர். Option C Sushma Swaraj. உலகின் முதல் விண்வெளி வீராங்கனை. Option D Valentina Tereshkova. Option D Valentina Tereshkova. அடுத்து 26வது வினா, அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண். ஆப்ஷன் ஏ அன்னை தெரசா. 27வது வினா, முதல் பெண் குடியரசுத் தலைவர். முதல் பெண் குடியரசுத் தலைவர். Option D Pratibha Patil.
28வது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் ஆப்ஷன் சி அன்னி பெசன்ட். இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர். இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் ஆப்ஷன் சி நிர்மலா சீதாராமன். 30வது வினா, ஏகபோக போட்டி என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர். ஏகபோக போட்டி என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் option A Edward H Chamberlin. 31வது வினா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி அக்டோபர் 1986. 32வது வினா, சர்வதேச நுகர்வோர் தினம். சர்வதேச நுகர்வோர் தினம் ஆப்ஷன் ஏ மார்ச் 15. 33வது வினா, நுகர்வோருக்கான மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது. நுகர்வோருக்கான மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். 34வது வினா, தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1988. 35வது வினா, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1955. 36வது வினா, தமிழக சட்டப்பேரவையும் தலைமைச் செயலகமும் அமைந்துள்ள இடம். தமிழக சட்டப்பேரவையும் தலைமைச் செயலகமும் அமைந்துள்ள இடம் ஆப்ஷன் சி புனித ஜார்ஜ் கோட்டை. 37வது வினா, 37வது வினா, மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பவர். மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் ஆப்ஷன் சி ஆளுநர். மாநில அரசு நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த தலைவர். மாநில அரசு நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த தலைவர் ஆப்ஷன் சி ஆளுநர். அடுத்த 39வது வினா, அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1453. 40வது வினா, உலகளவில் ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற முதல் பெண். உலகளவில் ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற முதல் பெண் ஆப்ஷன் ஏ சார்லோட் ஹூப்பர்.
41வது வினா, இந்தியாவின் முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி. இந்தியாவின் முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி ஆப்ஷன் ஏ கிரண்பேடி. 42வது வினா, மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர். மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் ஆப்ஷன் ஏ மீரா குமார். 43வது வினா, இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர். இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர் ஆப்ஷன் டி சுச்சித கிருபாலினி. 44வது வினா, தேசிய நுகர்வோர் தினம். தேசிய நுகர்வோர் தினம் ஆப்ஷன் டி டிசம்பர் 24. 45வது வினா, இந்திய பாராளுமன்றத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. இந்திய பாராளுமன்றத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ஆகஸ்ட் 2019. 46வது வினா, இந்திய அரசியலமைப்பில் சமத்துவ உரிமை பற்றி கூறும் பிரிவுகள். இந்திய அரசியலமைப்பில் சமத்துவ உரிமை பற்றி கூறும் பிரிவுகள் ஆப்ஷன் பி 14 to 18. 47வது வினா, இந்தியாவில் கட்சி முறையானது எந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது? இந்தியாவில் கட்சி முறையானது எந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது? Option C 19. 48வது வினா, இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. 49வது வினா, தேசிய ஊராட்சி தினம். தேசிய ஊராட்சி தினம் எப்பொழுது? ஆப்ஷன் டி ஏப்ரல் 24. பொறுத்துக வினா, மக்களாட்சி, தேர்தல் ஆணையம், பெரும்பான்மை கட்சி, எதிர்க்கட்சி. அரசின் கொள்கைகளை விமர்சிப்பது, அரசாங்கத்தை அமைப்பது, மக்களின் ஆட்சி, சுதந்திரமான நியாயமான தேர்தல். மக்களாட்சி அப்படிங்கிறது மக்களின் ஆட்சி, தேர்தல் ஆணையம் சுதந்திரமான நியாயமான தேர்தல், பெரும்பான்மை கட்சி அரசாங்கத்தை அமைப்பது, எதிர்க்கட்சி அரசின் கொள்கைகளை விமர்சிப்பது. சரியான விடை ஆப்ஷன் பி 3 4 2 1.